என்னடி நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப நேரமாக விளக்கிட்டே இருக்கேன். எவ்வளோ நாள் பாத்திரம் தான் வச்சுருந்தேன் அப்படி?
ஒரே நாள் பாத்திரம்
ஒரு நாள் பாத்திரம் இவ்வளோ பாத்திரமா எல்லாம் அடிக்கிட்டியா? ஒரு நாள் பாத்திரமா இவ்வளோ நேரமாக விளக்கிட்டு இருந்த ஏன்? என்ன
காலையிலேருந்து சமைச்சு
காலையில் தான் ஒரு தடவை தான் சமைச்சேன், காலையில் ஒரு நேரம் தான் சாப்பிட்ருக்கோம்.
ஒரு நேரத்தில் அவ்வளோ பாத்திரம்.
விறுவிறுன்னு வேலை பார்க்கணும்டி ஸ்பீடா.
இதுக்கு மேலே ஸ்பீடெல்லாம் என்னால் பார்க்க
சொல்லியிருந்தா நான் வந்து எல்லாம் விலைக்கு கொடுத்துருப்பேன்ல.
டீ எனக்கு பாத்திரம்
ஆமாம், ஏன்டி இப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க? பாருங்க, இப்போ தான் டீ வச்சுருக்கா. அந்த டீ இன்னும் யாருக்கும் ஊற்றி கொடுக்கவே இல்லை. எனக்கு மட்டும்தான் ஊற்றி கொடுத்தா குடிச்சிட்டு நின்றுட்டுருக்கேன். தேவேசு எதுக்கு எடுத்தாலும் அழுதுகிட்டே இருக்கான். தேவேசுக்கு 2 நாளாக உடம்பு சரியே இல்லை. ஆ சரி, பாத்திரம் வைக்கிறதுக்கு செல்ஃபோன் அடிக்கணும். ஆ என்னடி எதுவுமே பேச மாட்டேங்கிற? பசி மயக்கத்தில் இருக்கியா?
தலை வலிக்குது.
சரி, என்ன செய்யணும் தலை வலிக்கிறதுக்கு?
நீ பேசாமல் இருந்தாலே போதும், உன் வாயை கொஞ்சம் மூடிட்டு இருந்தாலே போதும்.
எதுக்கு இப்படி கேமரா முன்னாடி கெட்ட வார்த்தை பேசுகிற?
ஏன் கேமரா முன்னாடி என்ன பேசுனேன்னு?
கெட்ட வார்த்தை பேசுகிற?
நான் என்ன கெட்ட வார்த்தை? வாயை மூடுங்கிறது வந்து கெட்ட வார்த்தையா?
கொடு. ஆமாம், யாரோ கேட்டை தட்டிகிட்டு இருக்காங்க. சரி நண்பர்களே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.